ஆனால் ஈரான் ஈரானுடைய நிலப்பரப்பு ரொம்ப பெருசு. அது இஸ்ரேல் போல இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் ஒரு நீண்டு ஒடுங்கிய இடம் அல்ல, அது பெரிது. அப்போ எந்த ஒரு பக்கத்திலிருந்தும் அந்த பத்தொன்பது இராணுவ தளத்திலிருந்து நெருக்கமாக இஸ்ரேல் மேற்கொள்கின்ற ஒரு தாக்குதல் ஈரானுடைய எந்த ஒரு இடத்தையும் தாக்கலாம்.
தாக்கலாம்
அது அதனுடைய விளைவு மோசமாக இருக்கலாம். அதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஆனாலும் இஸ்ரேல் ஈரான் தன்னை பாதுகாப்பதற்கு கவுண்டர் ஸ்ட்ரைக்கை பண்ணித்தான் ஆக வேண்டும். ஆனால் அது எவ்வளவுக்கு பண்ணும், இஸ்ரேல் எவ்வளவுக்கு அதை சண்டைக்கு இழுக்கும், எவ்வளவுக்கு அதை வலிந்து போருக்கு இழுக்கும், அதுக்கு கவுண்டர் ஸ்ட்ரைக்கை எந்த அளவு தூரம் எவ்வளவு நாளைக்கு ஈரான் பண்ணும் என்றது ஒரு பெரும் பிரச்சனை. ஈரான் சொல்லுது, உத்தியோகபூர்வமாக சொல்லுது, நெட்டன்யாகு சொல்கிறாரு, நாங்கள் இந்த போரை வந்து எவ்வளோ காலத்துக்கும் கொண்டு போவோம் காசாவில் செய்கிற மாதிரி.
ம் ம்
அதுக்கு கவுண்டர் ஸ்டேட்மெண்ட் பண்ணுறாங்க ஈரான் கவர்மெண்ட் என்னன்னு கேட்டால், நாங்களும் ஒரு ப்ரொலாங் வாருக்கு we are ரெடின்னு.
ம் ம்
ஆனால் அப்படி சொன்னதுக்கு அது சாதாரணமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அல்ல.
ம்
ஏனென்றால் இப்போ பாருங்க, அடுத்த கட்டம் ஈரான் என்ன செய்யும்டா, அதுதான் இப்போ அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒன்றுக்கு ஒன்றுக்கு அதாவது ஐனுல் அசத் என்று சொல்லி ஈராக் வட மேற்கு ஈராக்கிலே ஒரு ஒரு முகாம் இருக்கின்றது.
ம்
இப்போ அசோசியேட்டட் ப்ரெஸ்ஸை கோட் பண்ணி ஒரு நியூ ஒரு நியூஸை வந்து டைம்ஸ் சிஎன்என்ல வெளியிட்டிருக்காள் என்று கேட்டால், அந்த ஐனு அசத் என்ற ஐனுல் அசத் ஐனுல் அசத் என்ற அமெரிக்க ஏர் பேஸ், அதாவது மேற்கு ஈராக்கில் இருக்கின்ற ஏர் பேஸை நோக்கி இரண்டு ட்ரோன்களை ஏவி ஏவப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரோன்ஸை ஈரான் தான் ஏவி இருக்கலாம் என்ற மாதிரி அசோசியேட்டட் பிரஸ் news வெளியிட்டிருக்கிறார்கள். ஈரான் அதை பற்றி ஒன்றும் பேசவில்லை. அப்போ ஈரான் அடுத்த கட்டம் யோசிக்குது கவனமாக என்னென்னா, இந்த ஏர் பேசஸுக்கு அடிக்கிறது தான் உண்மையிலே இஸ்ரேலிருந்து தன்னை பாதுகாக்கிறதுக்கான ஒரே வழி. அதை அடிச்சுட்டா இஸ்ரேலுக்கு அங்கே ஒன்றும் செய்யலாது. ஆனால் அதை அடித்தா என்ன நடக்கும் என்றால், இல்லை, அமெரிக்கா நேரடியாக போருக்கு இறங்கும்.
சுன்னிசியா பிரச்சனை ம்
இதுதான் கடைசியாக எதிர்பார்க்கப்படுற விஷயம். இது என்ன பிளான்ண்டா, நீ போய் அடி, என்னுடைய பேஸில் இருந்து அடி, ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து ஈரான் எந்த பேஸுக்கு அடிப்பான், அப்போ நாங்கள் என்ன செய்வோம், அதை நியாயப்படுத்தி போருக்கு இறங்குவோம்.
ம் ம்
இதுதான் ட்ரம்ப்புடைய பிளான். அப்போ அப்படி ஒரு கட்டம் நடக்கிற நேரம் ஈரானுக்கு உள்ள பிரச்சனை என்னென்றால், ஈரான் இந்த போரை இஸ்ரேலுக்கு எதிராக அல்ல, ஏற்கனவே அது செய்கிறது அமெரிக்காவுக்கு எதிரான போர் தானே. அமெரிக்க ஆயுதம், அமெரிக்க டெக்னாலஜி, அமெரிக்க இன்டெலிஜென்ஸ், அமெரிக்க போர் விமானிகள், அமெரிக்க போர் விமானிகள்.
ம் அமெரிக்காவை தானே பிரச்சனையை அடிச்சு. ம்
இப்போ ரெண்டு பேர் அங்கே மூன்று விமானத்தை அடித்து கீழே போட்டிருக்கிறார்கள். ரெண்டு பைலட்டை அதில் அரெஸ்ட் பண்ணிக்கிறார்கள். அதில் ஒருவள் வந்து ஒரு அமெரிக்கன் லேடி.
ம்
ஸோ அமெரிக்கா தான் ஓர் செய்து. இப்போ ப்ராக்ஸி வார் நடந்து கொண்டிருக்குது, நிழல் யுத்தம்.
ம்
அமெரிக்கா தான் யுத்தம் செஞ்சு கொண்டிருக்கிறான். இப்போ இந்த இராணுவ ஏர்பேஸ் மீது ஈரானுடைய ஏவுகணைகள் பாய்கின்ற பொழுது நேரடியாக அமெரிக்க இராணுவம் அங்கே ஆல்ரெடி இருக்குது, அது இன்னும் பலப்படுத்தப்பட்டு இப்போ ஏற்கனவே வந்து இந்திய இந்தியன் ஓஷனில் வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து அவனுடைய பெரிய ஒரு போர்க்கப்பலை, போர்க்கப்பல் என்று சொன்னால் அந்த அந்த போர் விமானங்கள் கப்பல் கடலுக்குள்ளே இருந்து கப்பல் இருந்து கிளம்புமே அந்த மாதிரியான படைக்கலனை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்.
ம் ம் ஆமாம். ம்
ஸோ இதெல்லாம் எங்களுக்கு என்ன காட்டுதுன்னு சொன்னால், ஈரான் அந்த போர் போர் செய்தே ஆக வேணும், வேறு வழி இல்லை. எங்களை எவ்வளோ அடித்து போட்டு நாம் சும்மா இருந்தால் அவன் அடித்து கொண்டே இருப்பான், அடிக்கத்தான் வேணும். ஆனால் கவுண்டர் ஸ்ட்ரைக்ஸ் வந்து அதோட லிமிட் என்னங்கிறதை தீர்மானிப்பது ஈரானுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சங்கடமான நிலை. ஏனென்றால் அமெரிக்கா இதில் போரிலே இறங்கும் என்று சொன்னால், அதுக்கு சப்போர்ட்டாக பிரிட்டனும் வரும் என்று சொன்னால், அப அரபு நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுடைய அமெரிக்காவோட பக்கம் நிற்கும் என்றால் இதெல்லாம் நடக்கத்தான் சான் வாய்ப்பு இருக்கின்றது.
ம் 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 ம்
ஈரான் இராணுவ ரீதியாகவும் இன்னும் தனிமைப்படுத்தப்படும். ஸோ அப்போ அப்படி தனிமைப்படுத்தப்படுகின்ற நேரத்திலே அடுத்த பக்கம் வடகொரியா, சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள் எந்த அளவுக்கு ஈரானுடைய பங்காளிகளாக மாறுவார்கள் என்றது ஒரு இன்னும் ஒரு கிரே தான். அவர்கள் இன்னும் சொல்லவில்லை. இப்போ அமெரிக்காவை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சொல்கிறத போல நெட்டன்யாவுக்கு நீங்கள் புத்தம் செய்யுங்கோ, நாங்கள் அங்கே கை வைப்பான் ஒரு கட்டம் நாங்கள் வருவோம் என்று சொல்கிற மாதிரி ஒரு நிலையில் ரஷ்யாவும் சைனாவும் வடகொரியாவும் இல்லை.